Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம BROWSER STACK work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் identify the target, create opportunity. So அவங்களுடைய பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதனால் என்னென்ன டார்கெட் அவங்க அசைன் பண்ணுறாங்களோ அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணி தர மாதிரி இருக்கும். அண்ட் வேறு ஏதாவது புது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, இன்னோவேட்டிவாக நம்ம திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து தேர்ட்டி டூ தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வேரி பண்ணி தருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் இது completely work from home opportunity தான். இந்தியாவில் எங்கே எங்கே இருந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். என்னென்ன அடிஷ்னல் பாயிண்ட் சொல்லியிருக்காங்கன்னா ப்ரிஃபர்டு குவாலிஃபிகேஷன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு சேல்ஸோ இல்லைனா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் ஒரு one to four years experience இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ளூயன்சி இன் இங்கிலீஷ் வந்து ரிட்டன் அண்ட் ஸ்போக்கன். ஸோ எழுதவும் தெரிஞ்சிருக்கணும், நல்லா பேசவும் தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடுறாங்க, தென் கிராஜுவிட்டி இருக்கும் போல். அண்டு நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களே நிறைய ஆக்சசரிஸ், ஹோம் ஆஃபீஸ் செட்டப்பு எல்லாமே அவங்களே கொடுத்துறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.